Sorry sir, sorry, மன்னிச்சுக்கோங்க, அவசரம் வர முடியல. எங்கேயோ பார்த்துருக்கேன் உங்களை நானு. தலை எங்கேயோ பார்த்திருக்கேன் சார் நான் நிச்சயமா. ஆ, திருப்பதியில பார்த்திருக்கேன். வரேன் சார். ஆ பாபா, இந்த வண்டி தான் கொண்டா. கொண்டா கொண்டா. ஆ இந்தா வச்சுக்க.
என்ன சார் ஒரு ரூபா கொடுக்குறேன்?
என்ன நீ தூக்கிட்டு வந்து எவ்வளவு கொடுப்பாங்க?
இதோ கொஞ்சம் பார்த்து கொடு சார்.
ஆ பார்த்துட்டேன், நல்ல ரோடு தான் வச்சுக்க.
என்ன அது விளையாடுறியா நீ? ஒரு ரூபா துட்ட கொடுக்குறியா நீ? நீ வச்சுக்க சார்.
சரி கொடு, thanks.
Sir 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 என்ன சார் ஏதோ கொஞ்சம் சேர்த்து கொடுப்பேன்னு பார்த்தா ஏதோ கோச்சுக்கிட்டு அதையே கொண்டு போறியா?
என்ன
கொண்டாயா? நல்ல சாவு கிராக்கி.
பாத்தீங்களா சார்?
பாத்துக்கிட்டு தான்ப்பா இருக்கிறேன்.
பாத்தீங்களா? நீங்களே சார் இதெல்லாம் பாக்குறீங்க? நான் போர்ட்டோட சண்டை போடுவோடு கூட ஆடுவேன். அதெல்லாம் பாக்குறதுக்கு நீங்க யாரு? சாவுகிறாக்கி
போற்ற உன்னோட தேவலை போல இருக்கப்பா.
உங்க பேர் என்ன?
ராவணன்.
நான் வேடிக்கையா இருக்க
உங்க பேர் என்ன?
கலாவதி.
கலாவதியா? வாடிக்கையா இருக்க.
என்னது,
இல்ல எல்லாருமே இப்ப அப்படிதான் பேர் வச்சுக்கிறாங்க.
நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க?
எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் போக வேண்டியதுதான். இது கோயம்புத்தூர்.
அப்படியா? நானும் அங்கதான் போறேன்.
நீங்களும் அங்கதான் போறீங்களா? பெஸ்ட் பெஸ்ட் மலை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
இல்ல. எத்தனை குழந்தைங்க? இது எனக்கு இந்த பொம்பளைங்களை பார்த்தா ஒரு மாதிரி பயம் வந்துடும், கொஞ்சம் உளறிவிடுவேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஆயிடும் இல்ல?
சரி சரி சரி, என்ன பெரிய தொந்தரவா போச்சு. இந்தாப்பா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
ஏன் சார் உங்களுக்கு என்ன வயசாகுது?
ஐம்பது.
ஐம்பதாவது இல்ல, அதான் காரணம். உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, பேசாம இருங்க.
இங்க என்னால ஒரு எழுத்து கூட படிக்க முடியலப்பா.
அதுக்கு நான் என்ன சார் செய்யுது? நீங்க சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருக்கணும். போயிருந்தா இப்ப நல்லா படிச்சிருந்தால. எப்படி சிரிக்குது பாருங்க சார், எப்படி சிரிக்குது பாருங்க சார். உங்களால இதை ரசிக்க முடியுதா? முடியாது. காரணம் வயசு பிப்டி இயர்ஸ்.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே.
உங்களை நான் இங்கே பார்த்த மாதிரி இருக்கேன்.
பாத்திருப்பீங்க பாத்திருப்பீங்க. நான் பெரிய நடிகர் சார். அமைச்சர் டிராமால நிறைய நடிச்சிருக்கேன். ராவண வேஷத்துல அப்படி இருந்து நான் சும்மா நின்னா போறோம்.
அனுமாருக்கு உனக்கும் வித்தியாசமே இருக்காது.
அடே, உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது? ரொம்ப கரெக்ட். ஒரு தடவை இப்படிதான் ராமாயண நாடகம் போடுறோம். நான் தான் ராவணன். அப்படியே போய் அசோகவனத்துல சீதையை பார்த்து மிரட்டுறேன். சீதை என்ன பார்த்து அனுமார் நினைச்சுக்கிட்டா. அனுமார் நினைச்சுக்கிட்டு மோதிரத்தை கிட்ட எங்கையில கொடுத்து கொண்டு போய் ராமன் கிட்ட கொடுறான்னுட்டான். ஒரே கன்ஃபியூஷன் சார்.
நல்ல சஸ்பென்ஸ்.
இது வரைக்கும் இந்த மாதிரி ராமாயண நாடகம் யாருமே போட்டது கிடையாது சார்.
வேற யாரும் போட்டுக்க முடியாதப்பா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. படிக்கிற பசங்களா நீங்களா? காலேஜில் படிக்கிற பசங்களா? ட்ரெயின் சத்தத்துக்கு மேல உங்க சத்தம் தான் பெருசா இருக்குது. சரி சரி சரி, கூச்சப்படுற இடமா இது? ட்ரெயின் இது காலேஜில் தெரியுமா? எனக்கு இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு இங்கிலீஷ் தெரியும். I speak English. Are you students only? Are you students only? I am ask, I will ask. என்ன பாம்பேல பூகம்பம், அஸ்ஸாம்ல பூகம்பம், ராமேஸ்வரத்தை புயல் அடிக்குது, ட்ரெயின்ல பாட்டு பாடுறீங்க நீங்க. I the very I am very very the கோபக்காரன், you know. I am the கோபக்காரன். No, I cannot. I just I நூறு தடவை கத்துறீங்க, ஜன்னல் வழியா வெளில தூக்கி போட்டுருவேன். Bus done.
ஆ, பாத்து பாத்து.
ஐயோ ஐயோ, இந்த காலேஜ் பசங்க சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா அவங்க சார். பாருங்க. ஐயோ,
என்னங்க இது?
இத்த கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறீங்களா நீங்க? அதை கேக்குறாங்க சார் அவங்க. அத்தை கேட்டீங்களா? அது ஒண்ணு இல்ல, இந்த பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல காலேஜ் பசங்களா நான் போனேன்னா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, என்னையும் டான்ஸ் ஆட சொல்லி நானும் டான்ஸ் ஆடி ஒரே கலாட்டா தான். பைத்தியக்கார வேஷம் எல்லாம் போட்டு காட்டினேன் சார். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு, என்ன விட்டவே மாட்டேன்ட்டாங்களே.
அதான் இப்படி சட்டையை கிழிச்சு அனுப்பிச்சிருக்காங்களா?
ஆமா சார், காலேஜ் பசங்களா ஆளுக்கு ஷர்ட்ல கொஞ்சம் கேட்டாங்க. ஒருத்தங்கிட்ட காலரை கொடுத்தேன், ஒருத்தங்கிட்ட பாக்கெட்டை கொடுத்தேன். நான் வந்துட்டேன் சார். சார், எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீங்க போய் அவங்கள ஒரு ரெண்டு மிரட்டு மிரட்டிட்டு வாங்களேன்.
என்ன? ஏன்
ஒண்ணும் இல்ல, நல்ல சில்க் சட்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு வாங்களேன்.
போய் வேற சட்டை இருந்தா போட்டுக்கோ.
சரி, நான் போய் வேற சட்டு மாட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன
பண்ண
என்னங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமாவா? எனக்கு உங்களை பார்த்தா என்ன தோணுது தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
சொன்னா கோவிச்சுவீங்க.
சும்மா சொல்லுங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ஏன் பார்த்தோன்னு தோணுது. அவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க.
அப்பா ராவணா, நான் கோயம்புத்தூர்ல இறங்கிடுவேன், அதுக்கப்புறமா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசலாம்.
ஐயோ ஏன் சார் கோயம்புத்தூர் வரலுமா எங்களோட வர போறீங்க?
ஆமா,
அது வரைக்கும் தூங்காமலே வருவீங்க.
அஞ்சு நிமிஷம் பேசாம இருந்தீங்கன்னா தூங்குவேன்.
அஞ்சு நிமிஷம் பேசாம இருந்துடலாமே. அது அவங்களால முடியாது சார். ஐயோ பாவம் பொம்பளை,
சரி, அரக்கோணத்துல நான் சாப்பிட்ட பிறகாவது தூங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வேற ட்ரெயின்ல இடம் கிடைக்கல.
கிடைக்கும். ஆமா, ஏமா நீ என்னம்மா செய்துகிட்டு இருக்க?
ஏன் ஏன் உங்களுக்கே அதெல்லாம்? ஏன் சார் நமக்கு என்ன வயசாகுது? ஐம்பது வயசு ஆகுது இல்ல, அதை மறக்கல நம்ம பிப்டி
அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சார்.
கோயம்புத்தூர்ல லலித கலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சரா இருக்கேன்.
கோயம்புத்தூர்ல லலிதகலா நிலையத்துல நான் டான்ஸ் டீச்சர். அடிச்சக்க டான்ஸ் பேசுறீங்களா நீங்க? டான்ஸ் எனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இது என்ன பொறுத்து பார்த்தீங்களா நம்ம ரெண்டு பேருக்குள்ள? நீங்க நாட்டியம், நான் நாடகம், நாடகம் நாட்டியம், நாட்டியம் இல்லாட்டா நாடகம் இல்ல, நாடகம் இல்லாட்டா நாட்டியம் இல்ல. ஒரு தடவை ஒரு பொம்பளை பாம்பு டான்ஸ் ஆடினாங்க. நானும் போய் பார்த்தேன். வீட்டுல வந்து நானும் பாம்பு டான்ஸ் ஆடி பார்த்தேன். உடம்பெல்லாம் ஒரேடியா முடிச்சு விழுந்துருச்சு. அப்புறம் எங்க அப்பா தான் வந்து முடிச்செல்லாம் அவுத்து விட்டாரு. எங்க அப்பாவுக்கு முடிச்ச அவுத்து நல்ல பழக்கம் சார்.
என்ன கேட்டா சரி, நானா சொல்றேன், பொம்பளைங்க டான்ஸ் ஆடுறதே தப்பு.
உங்களை யார் இப்ப கேட்டாங்க? ஏன் பொம்பளைங்க டான்ஸ் ஆடா என்ன தப்பு? கல்யாணம் ஆற வரைக்கும் தான் பொம்பளைங்க டான்ஸ் ஆட போறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொம்பளைங்களை கட்டிக்கிறாங்களே ஆம்பளைங்க, அவங்க தானே வாழ்க்கை பூரா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க போறாங்க. சார் சத்தியமா சொல்லுங்க, வீட்டுல நீங்க தானே டான்ஸ்? ஐம்பது வயசு டான்ஸ்.
என்ன உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ நீங்க சும்மா அதையே சொல்லாதீங்க, எனக்கு என்னவோ மனசு இருக்குது. எனக்கு ஐம்பது வயசு பாக்குது. நீங்க இந்த கம்பராமாயணம் படிச்சிருக்கீங்களா?
அதுல என்ன இருக்கு?
அதுல ஒரு இடத்துல இந்த திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
கம்ப ராமாயணத்துல திருவள்ளுவரா?
ஆமா,
சரி, என்னப்பா சொல்லி இருக்காரு?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு அழகான வாலிபன் பேசுற போது ஐம்பது வயசு கேஸ் எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அழகான வாலிபன். சரி, நீ சொல்லு.
நீங்க இந்த காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சுத்த பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறேன்.
உங்களே கேட்டேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு
உங்களுக்கு வெக்கப்பட தெரியுமா? நீங்க காலேஜில் படிக்கிற?
இல்ல, நான் காலேஜுக்கு போகல.
அதான் அதான் வெக்கப்பட தெரியுது. இந்த காதல் இருக்க அது எங்க வேணாலும் வரும். ட்ரெயின்ல கூட வரும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல கூட வரும், அரக்கோணத்துல கூட வரும்.
கோயம்புத்தூர் போறதுக்குள்ள அது தலையை காய்ச்சி கிள்ளி எரிஞ்சு போடுவேன்.
ஒரு பேர் வந்து பேச முடியும் என்ன சார்? நீங்க அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டா தானே வந்து, நீங்க தப்பா நினைக்கிறீங்களா?
இல்ல,
பாத்தீங்களா, அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த காலத்து பொம்பளைங்களை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சார். ஐம்பது வயசு
அரக்கோணம் வருது, நம்ம ரெண்டு பேரும் கேன்டீன்ல சாப்பிடலாமா?
நல்லா இருக்கு. நான் இத்தனை நேரம் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? சாப்பாடுன்றீங்க. சரி, அரக்கோணத்திலே சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாமா?
ஒன்னா சாப்பிடலாம்.
ஒன்னா பக்கத்துல பக்கத்துல.
ஒன்னா பக்கத்துல பக்கத்துல.
ஐயோ, ஆனா ஒண்ணு, உங்க சாப்பாட்டுக்கு நான் தான் துட்டு தருவேன்.
சரி.
ஆனா என் சாப்பாட்டுக்கு நீங்க தான் துட்டு தரணும்.
ஐயோ, ரெண்டுத்துக்குமே நானே தரேனே.
ரெண்டு பேருக்கு நீங்க. அங்கதான் சார் இருக்க விஷயம்.
என்னம்மா வேணும்? இந்த இந்த இன்னும் அதுக்குள்ள ஓடி போட்டாவன். என்னங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து நீங்க தானே துட்டு தர போறீங்க?
ஏன் நான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆ, நான் தான் இந்த காலத்து பொம்பளைங்க எல்லாரையுமே நம்புறேனே.
அப்படியா?
ஆமா, சேலை கட்டிய மாதிரி நம்பாதேன்னு தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலத்து பொம்பளைங்க எங்க சேலை கட்டுறீங்க? எல்லாம் ஜீன்ஸ் அது இது.
என்ன சார் வேணும்?
ஐயா, என்னங்க பிடிச்சுக்கிட்டீங்க?
இல்லாட்டி ஓடி போடுவான்.
என்னப்பா இருக்கு?
மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, மூளை biryani, mutton masala, prawns masala, fish masala, Ceylon parotta, cheap parotta.
அது என்னப்பா சீப் பரோட்டா?
Ceylon parotta ஒன்னு ஐம்பது, சீப் பரோட்டா அதாவது நம்மூர் பரோட்டா வெறும் ஐம்பது.
அப்புறம் என்ன இருக்கு?
ஐயா, இவ்வளவு போறாதா உங்களுக்கு?
அப்புறம் omelette, cutlet, plain roast, best taste.
இது பெஸ்ட் டேஸ்டா?
ஆமாமா, இங்க எதை சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, நான் சைவம். ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
வேற ஒன்னும் வேண்டாமா?
நான் தான் சைவம் ஆச்சே. ஆனா மீன் மட்டும் சாப்பிடுவேன்.
மட்டன் கறி
சாப்பிடுவேன். ஆனா வெள்ளிக்கிழமையில சாப்பிட மாட்டேன்.
அப்போ வெள்ளிக்கிழமையில சுத்த சைவமா தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா, வெறும் சிக்கன் சூப் தான்.
என்னப்பா ரெண்டு பிளேட் பிரியாணி, ரெண்டு பிளேட் ஆம்லெட்.
எனக்கு
உங்களுக்கு சேர்த்துதான் ரெண்டு பிளேட் சொல்லிருக்கேன்.
நல்லவங்களுக்கு ஏதாவது ரெண்டு ரெண்டு பிளேட் சொல்லிக்கிட்டீங்களாக்கும் பார்த்தேன்.
என்னங்க நிறுத்திட்டீங்க?
வரும் அம்மா, நீங்க சாப்பிடறத பார்த்தேன். உங்களை கட்டிக்கிறவன் ஆட்டு பண்ண, மாட்டு பண்ண, கோழி பண்ண எல்லாம் வச்சுக்கிட்டாலும் அவனுக்கு கட்டுப்படி ஆகும்.
எனக்கு இன்னும் பசிக்குது.
நிஜமாவா? ஐயோ, இந்த கேஸ் நமக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா.
சர்வர் சர்வர்,
ஐயா, ஆணையை கூப்பிடுறீங்க? அவன் இருக்கட்டும். ஐயோ, இதெல்லாம் போறாது. அவன் இதுக்கு
என்னம்மா வேணும்?
ஒரு பாயா.
பாயா? இங்கே படுத்து தூங்க போறீங்க?
தெரியாதா? பாயான்னா கால் கறி ருசியா இருக்கும்.
அதெல்லாம் வேற சாப்பிடுவீங்களா நீங்க? ஐயோ ஐயா, மணி அடிச்சா.
பயப்படாதீங்க, அது நம்ம வண்டிக்கு இல்ல, வேற வண்டிக்கு. நம்ம வண்டிக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்கு.
அப்பா, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பிளேட் பாயா சாப்பிடலாமே. வெறும் படம். சரி, நாம குளிப்போம். ஓய் ஓய், ஏயா கூட்டிங்களா? இந்த மழையா? இந்த ரூம் ஏன் குடிச்சீங்க? உள்ள போனா ஒரு பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருக்குது. பொண்ணு உள்ள ஆள் இருக்கும்போது பதினாறாம் நம்பர் ரூம் ஏன் எனக்கு கொடுத்தீங்க?
அடடே, திரும்ப மாறிட்டா? சார், பத்தொன்பதாம் நம்பர் ரூம் லூசா இருக்கிறதுனால அடிக்கடி இப்படித்தான் மாறிக்குது. பதினாறாம் நம்பர் ரூம் அதுவும். போங்க.
நீ போ.
ஐயோ, எல்லாத்தையும் நினைச்சுட்டேனே. இப்ப குளிச்சப்ப வேற என்ன ட்ரெஸ் போட்டுக்கிறது? ஐயோ, சரி, அந்த ஆளுகிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வேற ட்ரெஸ் வாங்கிக்க வேண்டியதுதான். வேற ட்ரெஸ் வாங்கிப்பேன். அந்த ஆள் ரூம் பார்த்து எத்தனை கட்டிக்கிட்டு போற? டவல். ஐயா, டவலு டவலு நீ டவலு எப்படி கட்டி போயிட? சரி, அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க வேண்டியதுதான்.
அடடே, என்ன சார் இது? டவலோட கிளம்பிட்டீங்க. என்ன வேணும்?
ஒண்ணு இல்ல, வேணாம்.
என்ன வேணுமா? சோப்பு வேணும், வாங்கிட்டு வரேன் சார். என்ன வேணுங்களா? உங்களுக்கு என்ன வேணும்? போயா.
என்னப்பா அது? பொம்பளைய பார்த்ததும் பூதத்தை பார்த்த மாதிரி பயப்படுற? சும்மா வா.
இல்ல சார், நான் வரல சார்.
அட கூச்சப்படாத வாப்பா.
இல்ல சார், நான் வெளில வர மாட்டேன்.
இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, வாப்பாண்ணா.
யாரா இருந்தாலும் நான் வரக்கூடிய நிலைமையில இல்ல சார்.
இப்ப நீ வர போறியா இல்லையா?
மாட்டேன் சார்.
அட என்னப்பா பின்னால போய்
சார் வராதீங்க சார், சார் வேணாம் சார், சார் வராதீங்க சார்.
வாப்பா.
நான் வரமாட்டேன் சார்.
பின்னால எங்கப்பா?
பின்னால ஒண்ணு இல்ல.
என்ன என்ன ஏப்பா இதெல்லாம் நானா மேடையா?
ஒண்ணு இல்ல.
வந்து இவன் தான் என் ஃப்ரெண்டு ராவணன்.
ராவணனா?
பேரு
இதுதான் கீதா. எனக்கு முன்னமேயே ரொம்ப
உங்களுக்கு ஒண்ணுமே ரொம்ப
தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்.
கீதா. இப்ப போயிட்டு அப்புறமா வரியா?
அப்புறம் வரீங்களா? இப்போ ராவணன் நிலைமை சரியில்லை, அப்புறம் வரீங்களா?
கதாநாயகன் வந்து நிம்மதியாக படுத்துக் கொண்டான். அப்போது பீரோவிற்கு பின்னால் இருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது. நம்பரை மாத்திருந்தா வந்திருக்குமா? வேற பீரோவுக்கு பின்னால இருந்து வரும், வேற இடம் கிடைக்கல. பீரோ. கதாநாயகன் அந்த உருவத்தை கவனிக்கவில்லை. முட்டா பைய, திரும்பி பார்த்திருந்தா கவனிச்சிருக்கலாம். அவன் அவன் ஏன் பார்க்க போறான்? ஹீரோயினா இருந்தா பார்த்த உடனே லவ் டுயட் பாடிருப்பான் பீரோவுக்கு பின்னாலேயே. இப்ப கவனிக்க மாட்டான் அவன். உடனே அந்த உருவம் அவனை நெருங்கியே விட்டது. ஆமா, அவன் நெருங்காம திரும்பி பீரோக்குள்ளே போகும். டேய், கதையை எழுதுறீங்களா? கதை உங்களெல்லாம் பீரோக்குள்ள வச்சு போட்டுட்டா உங்களெல்லாம். உடனே அந்த உருவம் கையிலே கத்தியை எடுத்தது. ஆமா, கத்தி எடுக்காம கத்திரிக்காயை எடுக்கும். கதை எழுதுறானுங்க சார். அதுக்குள்ள எங்க எங்க சார் வந்தீங்க நீங்க? வாங்க உட்காருங்க.
உண்மையை சொல்லு, யார் நீ?
அதான் சார் வாலி சுக்ரீவ ஹனுமார் ராவணன் சார். ஐயோ சத்தியமா என் பேர் ராவணன் தான் சார்.
இந்த பயசிஐடி ஆபீசர் சங்கருடனே வந்த
என் போராத காலம் சார். ஒண்ணு இல்ல சார், ரயில்ல ஒரு பொம்பளைய பார்த்துட்டேன். அந்த பொண்ணை அடையாளம் காட்டுறதுக்காக கூடவே வரேன் சார்.
சொல்லிட்டியா?
பார்த்தா தானே சார் சொல்லலாம்.
பார்த்தா சொல்லிடுவேன்.
சிஐடி ஆபீசர் கேக்குறாரு, நம்ம சொல்லாம இருக்க முடியுமா? ஆமா, உங்களுக்கு தெரியுமா அந்த பொண்ணு அட்ரஸ் எங்க இருக்காங்க?
என்னையே அட்ரஸ் கேக்குறியா?
உங்களுக்கு தெரியாது?
நான் இங்க இருக்கிறத சொன்ன உன் குடலை உருவிடுவேன்.
ரொம்ப thanks sir.
பேசக்கூடாது.
ஐயோ சத்தியமா பேசல.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன manager hotel? To the rotten place. Rotten place. Correct correct.
Sir, மெட்ராஸ்லயே இதுதான் சார் நல்ல ஹோட்டல்.
நீ யார் மேன்? ரூம் பாயா?
நோ நோ, நான் ரூம் பாய் இல்ல சார்.
ஓ, நான் ட்ரெஸ் பார்த்து மிஸ்டேக் பண்ணிக்கிட்டேன். சிங்கப்பூர்ல ஹோட்டல்ல ரூம் பாய் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. இப்படிதான் இருப்பாங்க. Correct correct.
Sir, நான் அந்த ஹோட்டல்ல Manager sir.
சர்வரா? Manager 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 மேனேஜரை இப்படி ட்ரெஸ் பண்ணா சர்வர் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான்? ரொம்ப சீப் ஹோட்டல். மெட்ராஸ்ல உனக்கு வேற ஹோட்டல் கிடைக்கல. பெரிய முட்டாள் நீதான். பெரிய முட்டாள் நீதான். Correct correct.
Pass, மெட்ராஸ்லயே பெஸ்ட் ஹோட்டல் இதுதான்.
மெட்ராஸ் நல்ல Madras. Oh Singapore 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 Correct correct.
Singapore Singapore.
Sir, உங்களுக்காக ஒரு ஏ கிளாஸ் ரூம் ரிசர்வ் பண்ணிருக்கோம் சார்.
நீ நல்லா இருக்க, நல்லா? Correct correct. Manager நீ நல்லா இல்ல, நல்லா?
sir இல்ல.
Correct correct. Room air condition தான்?
ஆமா சார்.
ஹோட்டல்ல டான்ஸ் இருக்கா?
இல்ல சார்.
டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல, டான்ஸ் இல்ல. பார் இருக்கா?
இல்ல சார்.
பார் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல, பார் இல்ல, பார் இல்ல, டான்ஸ் இல்ல. ஓ Madras, Singapore, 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 Singapore.
Singapore. Singapore.
Correct correct. Room number பதினாறாம் நம்பர் இல்லையா?
பத்தாம் நம்பர் சார்.
இல்ல சார். ஏன்
பதினாறு நமக்கு ரொம்ப unlucky number, unlucky.
Number number.
Correct correct.
Boss, நம்ம வந்த டாக்ஸி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணுது, இன்னும் பணம் கொடுக்கல.
அந்த டாக்ஸி விலைக்கு வாங்கிடு, விலைக்கு வாங்கிடு. Correct correct. Room எங்க? ரூம் எங்க?
சார் இங்கே சார், இங்கே
அங்கே ரூம் அங்கே.
சார், சார், மேனேஜர் வரா சார்.
ஐயோ, தாடியெல்லாம் ஒரே எறும்பா இருக்குதே.
எறும்பாது குறும்பாது மேனேஜர் வந்துகிட்டு இருக்காரு.
எறும்பு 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 கடிக்குமே.
மீசையை நான் ஓட்டுறேன், ஓட்ட போடு.
தொப்பி தொப்பி
சரியா ஓட்டலையே
மேனேஜர்.
நீங்க சொன்ன மாதிரியே நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன் சார். உங்க சர்வெண்ட்ஸுக்கு ரெண்டு second class ticket.
Manager manager manager.
Second class, second class, second class. சரிதானா? என்ன சார் கேன்சல் பண்ணுவா? என்ன சார் தாடியில? சார்
ஓ ஓ மேனேஜர், உனக்கு கீழே வேலை இல்ல.
உங்களை மாதிரி பெரியவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத விட வேற என்ன சார் வேலையா முக்கியம்?
ஓ நோ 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 மேனேஜர், எனக்கும் இதெல்லாம் பிடிக்காது, எனக்கும் இதெல்லாம் Correct correct.
சார் பிடிக்காது.
Go go go.
Manager, பாருங்க பாஸ், பண விஷயம்.
பண விஷயம் அப்புறம் பேசலாம். பண விஷயம்
நேரம் இல்லை சார்.
நீ பேசு, நீ பேசு.
சார்
எங்க பாஸ் கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. கஸ்டம்ஸ் வரைக்கும் போனோம். பணத்தை இங்க வச்சுட்டு போனா பத்திரமா இருக்கும் இல்ல?
இது உங்க வீடு மாதிரி சார், நம்பி வச்சுட்டு தாராளமா போலாம்.
சார் தாராளமா போலாமா? ஓ தாராளம் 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 தாராளம். போ மேனேஜர், போ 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 போ
போங்க சார்.
மேனேஜர் மேனேஜர்
சார் ஒண்ணும் இல்ல சார்.
ஒண்ணு இல்ல சொல்றதுக்கு நீ உள்ள வந்த மேனேஜர்.
இல்ல சார், சிங்கப்பூர்ல ஹோட்டல்ல எல்லாம்.
சிங்கப்பூர் ஹோட்டல்ல மேனேஜர் ரூம் உள்ள வரது இல்ல இல்ல. Come on, go go go.
Sorry sir, sorry sir. என்ன Sir பல்லு வலியா உங்களுக்கு?
Yes, பல்வலி.
போங்க சார்.